ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 54ஓட ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் பிக் பாஸ் வந்துட்டு இப்போது டீச்சர்ஸ் வந்துட்டு எந்த ஸ்டூடெண்ட் சூப்பர் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு டீச்சர்ஸ் எல்லோரும் வந்து சொல்லுங்கள், அதாவது ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் சொல்லுங்கன்னு சொல்ல பிரஜன் வந்துட்டு ரம்யாவை சொல்கிறாரு. அடுத்தது கனி அண்ட் அமித் ரெண்டு பேருமே வந்துட்டு இவங்களை சொல்கிறாங்க, விக்ரமை சொல்கிறாங்க. FJ வந்துட்டு கண்டிப்பாக ரம்யா தான், வேறு ஒரு லாங்குவேஜ் பேசுகிறவங்க வந்துட்டு நம்ம தமிழ் இது வந்துட்டு கற்றுக்கிட்டு அதை பேசும்போது இது இது பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் இதுவாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாரு கண்டிப்பாக ரம்யா தான் அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்துட்டு பார்த்திங்கன்னா எந்த ஸ்டாஃப் வந்துட்டு சூப்பராக பண்ணாங்கன்னு ஸ்டூடெண்ட் கிட்டே கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு கனியை சொல்கிறாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு அமித் கண்டிப்பாக வந்துட்டு இவங்க தான், அமித் தான் நல்லா பண்ணாருன்ற மாதிரி வினோத் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அரோரா வந்துட்டு கண்டிப்பாக பார்வை தான் வந்துட்டு வெளியே இருந்த ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு அவங்க பண்ணது என்டர்டைன்மெண்ட் நல்லா பிடிச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரம்யா வந்துட்டு பிரஜனை சொல்கிறாங்க. அதே மாதிரி வியானா வந்துட்டு கண்டிப்பாக அவர் பண்ண இதுவெல்லாம் வந்துட்டு ரொம்பவே பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி வியானாவும் வந்துட்டு பிரஜனை சொல்கிறாங்க. பிரஜன் அப்படி என்ன பர்ஃபார்ம் பண்ணாருன்னு எனக்கு தெரியலங்க. எபிசோடு பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒன்றும் பெருசாக தெரியல. ஒரு வேளை லைவ்ல இதெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டு இருப்பாங்களோ, லைவ்ல போட்டிருப்பாங்களோன்னு தோணுது. நீங்கள் ஒரு வேளை அதை பார்த்துருந்தீங்களா? பிரஜன் உண்மையிலே அவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணாரான்றது என்னோட கேள்வி. மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.